ஏய் ஓவியா ரோஸ், இன்னைக்கு எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா வந்து ஒரு ரோபோட் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க. பேட்டரி போட்டால் பேசுகிற ரோபோட், அது என்ன கேட்டாலும் தரும். அந்த ரோபோட் எடுத்துகிட்டு வந்துருக்குறாங்க.
டேய் என்னடா சொல்ற? ரோபோட்டா? எனக்கு ரோபோட்னா ரொம்ப பிடிக்கும். நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல தெரியுமா?
இருங்க, இங்கே தானே இருக்கிறீங்க. நான் அந்த ரோபோட்டை எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன், இருங்க.
ஏய் இவ என்னடி சொல்றா? ரோபோட்லாம் சொல்றா, அது தர இது தர சொல்றா. அப்ப இதுக்கு அப்புறம் நம்ம விளையாட்டுக்கு நிறைய பொருள் கேட்கலாம் போலயே.
தோ வந்துருச்சுல, இந்த ரோபோட் தான், இந்த ரோபோட் தான், இந்த ரோபோட் தான், இந்த ரோபோட் தான் நம்ம என்ன கேட்டாலும் தரும். பாத்தியா எப்படி நடந்து வருதுன்னு? ஆனால் இந்த ரோபோட்டுக்கு உள்ள போல்டு போடணும். உள்ள சி போல்டு இல்லை, உள்ள பேட்டரி போடணும். பேட்டரி போட்டால் தான் இந்த ரோபோட் ஒர்க் ஆகுமே. ஏ பசங்களா, அந்த ரோபோட் ஒர்க் ஆகாது எனக்கு தெரியும். ஏன்னா அந்த ரோபோட்டை நீங்கள் நல்லா ஒர்க் ஆகணும்னா அந்த ரோபோட்டுக்கு பேட்டரி போடணும் ஃபஸ்ட்டு.
டேய் டேய் சீக்கிரமா பேட்டரி போடுடா. இந்த ரோபோட் என்னெல்லாம் தரேன்னு பார்க்கலாம். சீக்கிரமா பேட்டரி போடுடா.
என்கிட்ட வீட்டில் பேட்டரி இருக்கு, நான் பேட்டரி எடுத்துகிட்டு வரேன். இந்த ரோபோட் சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலை, ஏதோ ஹிந்திலேயே உளருது. எப்பா எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த பேட்டரி. பேட்டரி தூக்கிட்டு வரதுக்கு தனியாக ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ்லாம் எடுக்கணும் போலயே. சரி சரி, இந்த ரோபோட்டுக்கு சீக்கிரமாக இந்த பேட்டரியை செட் பண்ணுவோம். செட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டூல்ஸ் வேணும். இந்த டூல்ஸை வச்சு தான் நம்ம செட் பண்ண போகிறோம். போட்டேன், 3 பேட்டரியும் போட்டு செட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் இந்த ரோபோட்டு நம்மளுக்கு என்ன வேணுமோ தரப்போகுதே. ஐயா செட் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து நம்ம அந்த ஸ்க்ரூ எடுத்து போட்டு நல்லா டைட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி டூல்ஸ் பேக்லாம் யார் யார்கிட்டலாம் இருக்குது வீட்டிலன்னு நீங்கள் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எல்லா டூல்ஸும் வச்சுருப்பேன். கட்டிங் பிளேடு, ஸ்பேனரு, இந்த பொம்மையை அப்படியே பிரித்து பிரித்து துண்டு துண்டாக போடுறதுக்கு கூட நான் வச்சுருப்பேனே. அது உங்களுக்கு தெரியுமா? சூப்பராக மாட்டிட்டேன் பார்த்தீங்களா? இனிமேல் ஒர்க் ஆக போகுது. Jolly jolly. ஏ ஓவியா ரோஸ், எல்லாம் ரெடியா இருங்க. நான் இந்த ரோபோட்டை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். அங்கே பாருங்க, வா, டான்ஸ் ஆடுது அந்த ரோபோட்டு. சூப்பராக இருக்குல்ல? ஐயோ செம்மையாக டான்ஸ் ஆடுது மண்ணுலையே. ஏ எப்படி டான்ஸ் ஆடுது பாருங்களேன்.
ஐயோ, இந்த ரோபோட்டு செம்மையா ஆடுது, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ரோபோட் கிட்ட என்ன கேட்கலாம்? அடிக்கிற வெயிலுக்கு எதமா ரெண்டு தர்பூசணி கேட்கலாமா, இல்லை விளையாடுறதுக்கு பொம்மை கேட்கலாமா? சரி சரி, நான் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி கேட்க போகிறேன். மிஸ்டர் ரோபோட், எனக்கு தர்பூசணி மாதிரி பொம்மை கொடு.
தருகிறேன். 2 தர்பூசணி பழ பொம்மையை நீ பெற்றுக்கொள். <laughs> தரேன், தோ தரேன். <laughs> யார் என்ன வர வச்சது? நான் உங்க கூட விளையாடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
ஐயோ, இந்த தர்பூசணி ரெண்டுமே பேசுது, எனக்கு செம ஜாலியாக இருக்கு. ஐயோ, நான் அந்த தர்பூசணி கூட வச்சு பேச போகிறேன். பசங்களா பசங்களா, உங்களுக்கு எதெல்லாம் வேணுமோ இந்த ரோபோட் கிட்ட போய் கேளுங்க. இந்த தர்பூசணி மாதிரி உங்களுக்கு வேற லெவலில் எதனா தரும்.
ஏய் ரோபோட், ரோபோட், எனக்கு என்ன தெரியுமா வேணும்? எனக்கு சின்ன சின்ன டால் வேணும். நான் அதை வச்சு ஜாலியா விளையாடுவேன். ப்ளீஸ் ரோபோட், எனக்கு சின்ன சின்ன டால் தா ப்ளீஸ்.
ஓ, உங்களுக்கு சின்ன சின்னதா டால் வேணுமா? தோ ஸ்மால் ஸ்மால் டால் வந்துகிட்டே இருக்கு. வாங்க வாங்க, அப்படிதான் எல்லாரும் வாங்க.
ரோபோட், இவ்வளவு பொம்மையும் எனக்காகவா? ரொம்ப ரொம்ப thanks. வாங்க நம்ம எல்லாரும் விளையாடலாம். இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஐயோ, எவ்வளவு பொம்மை! இது வரைக்கும் நான் இவ்வளவு பொம்மை வச்சு விளையாண்டதே இல்ல. Thank you robot. Hi hi robot uncle, robot uncle, எனக்கு வந்து கிச்சன் செட் வேணும் அங்கிள். எனக்கு கிச்சன் செட் தந்தீங்கன்னா நான் இந்த குட்டி பாப்பாங்க கூட வச்சு ஜாலியா விளையாடுவேன்.
ஆஹா, உங்களுக்கு கிச்சன் செட்டு ரெடி ஆயிருச்சு, வந்துகிட்டே இருக்கு.
வாவ், கிச்சன் செட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இத வச்சு ஜாலியா விளையாடுவேன். இந்த குட்டி பாப்பாங்க கூட ஜாலியா விளையாடுவேன். வாங்க நம்ம எல்லாரும் இத வச்சு ஜாலியா விளையாடலாம். யார் யாருக்கெல்லாம் கிச்சன் செட் பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹா, இந்த கிச்சன் செட்டை வச்சு இந்த குட்டீஸ் பசங்களை வச்சு சுற்றி விளையாட வச்சு தர்பூசணி ரெண்டு துண்டா வெட்டி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். <laughs> வேற லெவல்.
ஏய், என் தர்பூசணி அது எனக்கு தான், உனக்கெல்லாம் நான் தரவே மாட்டேன். எனக்கு தான் இப்ப இதுக்கு அப்புறம் தர்பூசணி. அதை வச்சு நான் தான் ஜூஸ் போட்டு குடிப்பேன்.
ரோபோட் அங்கிள், நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க, போது நிப்பாட்டுங்க.
அங்கிள், அங்கிள், நீங்க குடுங்க அங்கிள். இவன் இப்பதான் பொறாம பிடிப்பான். நீங்க குடுங்க. என்ன அங்கிள் நிறுத்திட்டீங்க? இன்னும் கொஞ்சம் தாங்க.
<laughs> உங்களுக்கு தேவையானது எல்லாம் நான் வச்சுட்டேன். வேற யாருக்கு எதனா வேணுமா?
ஓஹோ அங்கிள், அப்ப நீங்க என்ன கேட்டாலும் தருவீங்க அப்படித்தானே? இப்ப பாருங்க, உங்களால தர முடியுதான்னு பாக்குறேன். எனக்கு ஒரு உயிரோட பெரிய டைனோசர் வேணும். அந்த டைனோசர் நான் என்ன சொன்னாலும் கேட்கணும்.
தம்பி, நீ கேட்ட மாதிரி உயிரோட டைனோசரை நான் கொண்டு வரேன். ஆனா எல்லா டைமும் நீ சொல்றது அந்த டைனோசர் கேட்காது தம்பி.
டேய், எல்லாரும் சாப்பிடறதுக்கு கேட்காம டைனோசரை கேக்குற. நம்ம எப்படி டைனோசரை சாப்பிட முடியாது? சாப்பிடறதுக்கு கேளு.
நீ கம்னேரு, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ரோபோட் உண்மையிலே டைனோசர் தருதான்னு நான் செக் பண்றேன். பஸ் தருதான்னு பார்ப்போமே.
கே மாமா குச்சு அம்மா டைனோசர் வா வந்துருச்சு. எவ்வளோ பெரிய டைனோசர் வந்திருக்கு பாருங்க. இந்த டைனோசர் ரொம்ப மோசமானது. நீ கேட்ட மாதிரி வந்துருச்சு.
அடே என்னடா டைனோசர் வந்துச்சு. அம்மா எனக்கு எதுவும் வேணாம்.
ஐயோ, உண்மையிலே டைனோசர் வந்துருச்சு, நான் போறேன்.
ஐயோ எனக்கு பயம் வருது, நானும் போறேன்.
அச்சோ, உண்மையான டைனோசர் ரோபோட் அங்கிள், நான் தெரியாம கேட்டுட்டேன். எவ்வளோ பெருசு. அச்சோ, என்னை விட்டுருங்க.
<laughs> கேட்ட பொருளை தந்துட்டேன், நான் போயிட்டு வரேன். <laughs> எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க.
அச்சோ, இந்த டைனோசர் எல்லா பொம்மையுமே கடிக்குது. அடுத்து என்னதான் கடிக்குன்னு நினைக்கிறேன். நானும் மேலே ஏறிடுறேன் எப்படியாவது. நான் தெரியாம கேட்டுட்டேன், நான் இனிமே கேட்க மாட்டேன். இந்த டைனோசரை வச்சு எதுவுமே விளையாட முடியாத நம்மளால. எல்லாத்தையும் நாசம் பண்ணது இந்த டைனோசர். நான் தெரியாம கேட்டுட்டேன். டைனோசரே போ.